അദ്ധ്യായം ഒന്ന് അൽഫാ തോറ്റ്വായ അളവട്ട അരുളാളനും നിക അൻപടയോനുമാകിയ അല്ലാഹുവൻ പേരാണ് എല്ലാ പുഴും അല്ലാഹുക്കേ அவன் அகிலத்தை படைத்து பராமரிப்பவன் அருமஹ அளவற்ற அருளாளன் நிகரத்தன்புடையோன் தீர்ப்பு நாளின் அதிபதி ஈய கணா புது கனஸ்தாயன் எனவே உன்னையே வணங்குகிறோம் உன்னிடமே உதவியும் தேடுகிறோம் எங்களை நீர் வழியில் செலுத்துவாயாக அது நீ யாருக்கு அருள் புரிந்தாயோ அவர்கள் வழி அவர்கள் உன்னால் கோபிக்கப்படாதவர்கள் மற்றும் பாதை மாறி செல்லாதவர்கள்